தூத்துக்குடியில் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்ச காரணத்தினால் நம்ம தூத்துக்குடியில் இருக்க பிரதான சாலைனாலும் சரி, முக்கிய சாலைனாலும் சரி, சாலையில் ஃபுல்லாமே மழைநீர் வந்து தேங்கி இருக்கு. இந்த மழைநீர் தேங்கினால வாகனத்துல போறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தூத்துக்குடியில முக்கிய சாலையான ஒன்னாங்கேட்டு காசிக்கடா பஜார் போற வழியில வ உ சி சாலை பழைய மாநகராட்சி முன்னாடி எப்போனாலும் தண்ணி கட்டி தான் கிடக்கு மழை பெஞ்சாலே. அதனால போக்குவரத்து நெரிசலாகவே வாகன ஓட்டிகள் மேலே தண்ணி தெறிக்கி. அது மட்டும் இல்லாமல் நம்ம தூத்துக்குடியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குது, மருத்துவமனை ஜிஹெச். அதில் பார்த்தீங்கன்னா உள்ளக்க என்ட்ரன்ஸ் இடத்துல எல்லா இடத்துலையுமே தண்ணி தேங்கியிருக்கு. அந்த தண்ணி தேங்கி இருக்கிறதுனால அங்கே நோயாளிகளுக்கு மேலும் நோய் வரதா வாய்ப்பு இருக்க வழிய மருத்துவமனைக்கு வந்து அவங்களுக்கு வந்து சரியாக வாய்ப்பே கிடையாது. மாவட்ட நிர்வாகம் இதில் உடனே தலையிட்டு எங்கே இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக மாநகராட்சி சுற்றி உள்ள தண்ணிகளை ஃபுல்லாக உடனே எடுக்கணும் கேட்டுக்கொள்கிறேன்.